Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மகேந்திரால மினி டிராக்டர் 5 கொத்து கலப்பை, ரொட்டவேட்டர், பார் கலப்பை செட்டாக விற்பனைக்கு வந்திருக்காங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மகேந்திரா மினி டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டி மகேந்திராவில் ஜிவோவில் 305 DI model வண்டிங்க. 4 வீல் டிரைவிங் ஆப்ஷனோட வர்ற வண்டி. வண்டியுடைய HP 30 HPங்க. ஊக்கு பெட்டும் அவைலபிளாக இருக்குது. கம்பெனி பெட் அவைலபிளாக இருக்குங்க. வண்டியுடைய மாடல் 2024 கடைசிங்க. வண்டி இன்னும் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகாத வண்டி தான், அன்ரெஜிஸ்டர்டு வண்டிங்க. எடுக்கும் நண்பர்களோட பெயரில் ஓனர் தரப்பிலேருந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. வண்டி கூடவே ரொட்டவேட்டரும் கொடுத்துட்றாங்க, பார் கலப்பையும் கொடுத்துட்றாங்க மற்றும் 5 ஒத்து கலப்பையும் கொடுத்துட்றாங்க. வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் 400 மணி நேரம் ஓடி இருக்குங்க. இருக்கும் இடம் நாமக்கல் மாவட்டத்தில் காவக்காரப்பட்டி அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. வண்டி கூட அட்டாச்மெண்ட்டோட செட்டாக விலை ஓனர் தரப்பிலேருந்து 7 லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. 7 லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசும்போது சற்று அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க. ஓனர் தொடர்பு எண் மற்ற விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மகேந்திரால ஜிவோல 305 DI model வண்டி, ரொட்டவேட்டர், பார் கலப்பை, 5 ஒத்து கலப்பை தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.